ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Vimala's lifestyle. இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் நல்ல சரியான மழைங்க. அதனால் அப்படியே ஒரு வீடியோ எடுத்தேன். இப்போ வந்து நான் மறாவது நாள் காலையிலைங்க, நேற்று சாயந்தரம் தான் அப்படி மழை பெஞ்சுது. இது வந்து சனிக்கிழமை காலையில். இன்றைக்கி வந்து நான் காலையில் ஆறு மணிக்கே எந்திரிச்சிட்டேனுங்க. எந்திரிச்சு காப்பி போடலாம் அப்படின்ட்டு வந்திருக்கிறேனுங்க. நான் பால் வந்து நைட்டே காய்ச்சி வச்சிருவேன். காய்ச்சி எடுத்து நான் ஆற விட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிட்டோம்னா அது நல்லா ஆடை வந்து நல்லா ஆடை கட்டியிருக்கும். அந்த ஆடை வந்து நான் எடுத்து வச்சிருவேன். எடுத்து நம்ம டெய்லி அப்படி எடுத்து வச்சோம்னா ஒரு மாதம் பத்து பதினஞ்சு நாளைக்கு எடுத்து வச்சாலும் கூட கெடாதுங்க. அப்படியே எடுத்து வச்சிருவேன். பத்து பதினஞ்சு நாள் கழித்து சிலிப்பி வெண்ணெய் எடுத்துக்குவேன். மிக்சியில் போட்டு அடித்து வெண்ணெய் எடுத்து வச்சுக்கலாம். காப்பி போடணுங்க. அதுக்கு முன்னாடி நான் தை தைராய்டு மாத்திரை சாப்பிடணும். டெய்லியுமே நான் காலையில் தைராய்டு மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன். ஒரு டம்ளர் தண்ணியும் குடித்த மாதிரி இருக்கும். மாத்திரை சாப்பிடும்போது ஒரு அரை டம்ளர் தண்ணியை பிடிச்சி நிறைய தண்ணியை குடிச்சிருவேனுங்க. அப்படியே காப்பி போடலாம். நான் வந்து கொஞ்சமாக காப்பி கொஞ்சம் எடுத்துகிட்டு தனியாக வச்சுட்டு நான் அந்த பாத்திரத்தோடு அப்படியே சூடு பண்ணோம்னா அதை அப்படியே புறைய ஊற்றி வச்சிடலாம். நைட்டுக்கே புறைய ஊற்றி வச்சோம்னா ரொம்ப புளிச்சு போயிடுதுங்க. இந்த வெயிலில் ரொம்ப புளிக்குது புளிக்குதுன்னு எங்கள் வீட்டுக்காரரெல்லாம் புளிச்சா தயிர் பிடிக்கவே பிடிக்காதுங்க இவருக்கு. அதனால் நான் காலையில் தான் எந்திரிச்சு சூடு பண்ணி புறைய ஊற்றி வைப்பேன். காப்பி தூள் தான், காப்பி தான் குடிப்பேங்க. காலையில் காஃபி, சாயந்தரம் டீ. இதை வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியறது இல்லைங்க. காலையில் காப்பி குடிக்க வேண்டாம்னு தான் சொல்கிறாங்க. இருந்தாலும் என்னால் காப்பி டீயும் குடிக்காமல் இருக்க முடியறதில்ல. இடையிலையெல்லாம் குடிச்சிக்கிட்டு இருந்தேங்க. இப்போ இடையிலையெல்லாம் குடிக்கிறதில்ல. காலையில் காஃபி, சாயந்தரம் டீ. இந்த பாலையும் எடுத்து புறைய ஊற்றி வச்சிடலாங்க. அது புறைய ஊற்றி வச்சாச்சு பால். அந்த பால் மிச்ச பால் கொஞ்சம் இருந்தது, அதை எடுத்து மூடி வச்சுருக்கிறேன். எதுக்காவது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு வச்சுருக்குது. காப்பி இந்த கப்பு வந்து என் பசங்க சின்ன பசங்களாக இருக்கும்போது வாங்கின கப்புங்க. இன்னொரு கப்பும் இருக்குது. இந்த கப்பு வந்து காப்பி வந்து டம்ளரில் பிடிச்சி குடித்தா கை சுடுதுங்கிறதுக்காக தான் நான் கப்பில் குடிக்கிறதுங்க. எங்கள் வீட்டுக்காரருக்கு கப்பில் குடிக்கிறது பிடிக்கவே பிடிக்காதுங்க. அதனால் நான் மட்டும் அந்த கப்பு ஏதோ ஒரு கப்பு எடுத்து வச்சுக்கிறது. எங்கள் வீட்டுக்காரருக்கு கொண்டு போய் காப்பி கொடுத்துட்டு அவர் படுத்துருக்கிறாருங்க இன்றைக்கி.
இன்னும் குளிர் அடிக்குதுன்ட்டு அவர் படுத்துருக்கிறாருங்க. நைட்டெல்லாம் சரியான மழைங்களா, அதனால் அவர் காலையில் இந்த கரண்ட்டு சரியாக இல்லை. எங்கள் வீட்டுக்கிட்ட கரண்ட்டே நைட்லெல்லாம் ஒரு நாலஞ்சு டைம் போயிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தது. சரியான தூக்கமும் இல்லைங்களா, அதனால் அவர் இன்னும் படுத்துருக்கிறாரு. நான் அவருக்கு கொண்டு போய் காப்பி கொடுத்துட்டு வந்துட்டேன். நான் வந்து காப்பி குடிக்கிறேங்க. காப்பி குடிச்சிட்டு இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டு சிம்பிளாக முடிச்சாச்சுங்க. ஒரு கோதுமை ரவை உப்புமா தான் பண்ணேங்க. கொஞ்சம் சாம்பார் வந்து இப்போல்லாம் வச்சா அது தீர மாட்டேங்குதுங்க. நைட்டு நேற்று வச்ச சாம்பார் தாங்க கொஞ்சம் இருந்தது, எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு சூடு பண்ணி இப்போ கொஞ்சம் அந்த உப்புமாவுக்கு ஊற்றி சாப்பிட்டாச்சு. இப்போ வந்து நான் மதியானம் சாப்பாடு செய்கிறதுக்காக வந்திருக்கிறேனுங்க. இப்போ இன்றைக்கி வந்து லஞ்சுக்கு வந்து நான் தட்டைப்பயிறு குழம்பு வந்து தட்டைப்பயிரும் மஞ்சள் பூசணிக்காயும் போட்டு ஒரு புளிக்குழம்பு மாதிரி வச்சிடலாம் அப்படின்ட்டு வச்சு வச்சுக்கிட்டு இருக்கிறேங்க. அதுக்கு வந்து ஒரு ஐம்பது கிராம் ஆகிற மாதிரி பயிர் தட்டைப்பயிர் எடுத்து விசில் விட்டுருக்கலாம். தனியாக அடுப்பில் வச்சு அது ஒரு அஞ்சு விசில் ஆறு விசில் வந்ததுன்னா நல்லா வெந்துடும். அப்புறம் இந்த பூசணிக்காயை எடுத்து நான் ஒரு கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை முழுசாக கட் பண்ணல, கொஞ்சம் தான் கட் பண்ணேன். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, அவ்வளோ இதை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை நம்ம தனியாக தாளித்து விட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். நல்லெண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயம். கடுகு போட்டேன், அது வந்து வீடியோவில் மிஸ் ஆயிடுச்சுங்க. கடுகும் போட்டுக்கலாம், வெங்காயம் போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சோன்னா வெங்காயம் போட்டு அந்த வெங்காயம் நல்லா வணங்க விட்டு தக்காளி போட்டுக்கலாம். ஒரு மூணு வரமிளகா போடுறேன். கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. நல்லா போட்டு கொஞ்சம் நல்லா வணங்க விட்டு தக்காளி எடுத்து போட்டுக்கலாம். அது கொஞ்சம் உப்பு சேர்த்து மூடி வச்சோம்னா ஒரு ரெண்டு நிமிஷத்தில் வணங்கிருங்க. அதனால் வந்து உப்பு சேர்த்து நான் ஒரு மூடி போட்டு மூடி வச்சிட்றது. நல்லா வணங்கிருச்சு. நிமிஷம் வணங்கிருங்க. ஒரு ஒரு நிமிஷம் ஒன்றரை ரெண்டு நிமிஷத்துக்குள்ளே வணங்கிரும். நம்ம வந்து இப்போ இந்த மூ பூசணிக்காயை சேர்த்துடலாம். பூசணிக்காயை சேர்த்து அது கொஞ்சம் நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வணங்க விட்டு அதுலேயே நல்லா வணங்கிருங்க. ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட் அதுலேயே வெந்துடுற அளவுக்கு வணக்கிடணும். நல்லா வணக்கிட்டால் நல்லாயிருக்கும். வணக்கிட்டு நான் வந்து மிளகாத்தூள் வந்து சாம்பாருக்கு போடுற மிளகாத்தூளே தாங்க. சாம்பார் தூள் தான் வீட்டில் அரைச்சி வச்ச சாம்பார் தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். காரம் நமக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாங்க. எவ்வளோ காரம் சாப்பிட்றோமோ அந்தளவுக்கு காரம் சேர்த்துக்கலாம். இந்த புளிக்குழம்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. இது வந்து புளி வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கிறேன். அது வந்து சேர்த்துக்கிறேன். அது போக ஒரு கப்பு, அந்த கப்புலேயே ஒரு கப்பு, ஒரு முக்கால் கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். இது வந்து வேகட்டுங்க. இது நல்லா வெந்துடும். அந்த நம்ம அந்த பயிர் வந்து ரெடி ஆகிறதுக்குள்ளே இந்த க காய் ரெடி ஆயிரும். இந்த காய் நல்லா எண்பது பர்சன்ட் வெந்த உடனே நல்லா எண்பது பர்சன்ட் வெந்தோம்னா நம்ம அந்த பயிர் எடுத்து இதுக்குள்ளே கொட்டிடலாங்க. அந்த காயில் தட்டை பயிருங்க, இது வெந்துருச்சு. இது நம்ம இப்போ இந்த காயில் எடுத்து போட்டுக்கலாம். காய் வந்து நல்லா வெந்துருச்சுங்க. நல்லா வெந்துருச்சு. தட்டைப்பயிருக்கு போட்டுடலாம். நான் கொஞ்சம் வச்சுக்கிறேன். எங்கள் வீட்டுக்காரருக்கு தட்டைப்பயிறுனா ரொம்ப பிடிக்கும். அவர் சும்மா சாப்பிடுவார். சாயந்தரமாக சும்மா ச டீ குடிக்கும்போது சாப்பிட்டுக்கிட்டுன்ட்டு கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன். இப்போ குழம்பு வந்து மூடி வச்சிடலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். மல்லித்தழை தூவுறேன். நான் வந்து வெல்லம் போடணுங்க. வெல்லம் வந்து ஒரு ஸ்பூன் வெல்லம் போட்டுக்கலாம். வெல்லம் போட்டுட்டு மல்லித்தழை போடணும். நான் மறந்துட்டேன் ஃபஸ்ட்டு வெல்லம் போடுறதுக்கு. அதனால் மல்லித்தழையை ஃபஸ்ட்டு போட்டேன். நீங்கள் வந்து ம வெல்லம் ஃபஸ்ட்டு போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து மல்லித்தழை கடைசியாக போட்டுக்கலாம். வந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் ஆஃப் பண்ணிட்டேன். வந்து பாத்திரமெல்லாம் கொஞ்சம் இருந்ததுங்க, அதெல்லாம் விளக்கி கழுவி வச்சிடலாம் அப்படின்ட்டு பாத்திரம் விளக்கி கழுவிக்கிட்டு இருக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கும்போது அப்பப்போ கழுவிட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக போயிருங்க. அதனால் எல்லாம் விளக்கி கழுவிக்கிட்டு இருக்கிறேன். இது வந்து ஊறுகாய் பாட்டிலுங்க. ஊறுகாய் தீர்ந்து போச்சு. ஊறுகாய் ஜாரி சாரி அந்த ஜாடியில் வந்து ஊறுகாய் போட்டு வச்சுருந்தா அது தீர்ந்துருச்சு. அதை கழுவி வச்சிடலான்ட்டு எல்லாம் இந்த சோப்பு வைக்கிற பக்கம் அந்த பைப்புக்கிட்ட எல்லாம் எல்லாம் அழுக்குங்க, சரியான அழுக்கு பிடிச்சிருது. எப்படி இருந்தாலும் ரெண்டு நாள் மூணு நாளைக்குள்ளேயே அந்த இடத்துல தண்ணி தெரித்து தெரித்து விழுகிறதுனால அந்த இடத்துல எல்லாம் புள்ளி புள்ளியாக ஆயிடுது. எல்லாம் விளக்கி கழுவி வைக்கணுமா இருக்குது. வந்து நான் வந்து சுடு தண்ணி பிடிக்கிறேங்க. ஒரு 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 பைப் வந்து எங்களுது சோலார் வாட்டர். அது அந்த சோலார் வாட்டரில் வந்து நல்லா இந்த அடுப்பெல்லாம் துடைக்கிற துணி எல்லாம் அது துடைக்கிற துணி வந்து அந்த சோலார் வாட்டரை பிடிச்சி நல்லா சுடு தண்ணியில் நல்லா அலசிட்டோம்னா அது வந்து அந்த வாசம் இருக்காது, எதுவும் இருக்காதுங்க. அழுக்கு அவ்வளவு நல்லா அழுக்கு போயிடும். துணி ரொம்ப நல்லா இருக்குங்க. அப்புறம் அந்த குப்பை போட்டு வைக்கிற பாக்ஸ்லேயும் அப்படி தான் நான் அந்த சுடு தண்ணியவே பிடிச்சி வச்சு நல்லா கழுவிக்குவேன். இப்போ வந்து நல்லா அலசிட்டேன் பாருங்கள். துணி பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குதுன்னு. அந்த துடைச்ச அந்த இது இல்லாமல் போயிருங்க. ஒரு நாள் டு ஒரு நாள் கூட இந்த மாதிரி சுடு தண்ணியில் போட்டு நான் அப்படி கழுவி நல்லா அலசிட்டு காய வச்சுருவேன். இந்த டப்பாவையும் கூட குப்பை போட்டு வைக்கிற டப்பா தாங்க, வீட்டுக்குள்ளே குப்பை போட்டு வைக்கிற டப்பா இருந்தாலும் அதையும் வந்து நல்லா சுடு தண்ணியில் கழுவி வச்சிட்டோம்னா நல்லாயிருக்கும். டப்பா ஸ்மெல் வராது, நான் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் அதையும் சுடு தண்ணியில் போட்டு நான் ரெண்டு நாளைக்கு ஒருக்கா கழுவிடுறது அந்த மாதிரி.
அவ்வளோதாங்க. நம்ம சாப்பாடு இந்த குழம்பு எடுத்து நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சிடலாம். குழம்பு சூப்பராக இருக்குங்க. ஒரு நாள் ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். இப்போ வந்து நம்ம சாப்பாடு போட்டுக்கலாம். நான் சாப்பாடு மாமூலாக இன்ஸ்டா பாட்டில் வச்சிட்றதுங்க. இந்த வீடியோ இதோட முடியுதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.